கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு 25:19. வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி, அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருக்கும் அவர் எஜமானாயிருக்கிறார். இந்த எஜமான் முதலாவது மனுக்குலத்தை ரட்சிப்பதற்காக இரட்சகராய் வந்து ரட்சிப்பின் திட்டத்தை எல்லாம் நிறைவேற்றி பரலோகம் சென்று பிதாவின் வலது பாரிசத்திலே உட்கார்ந்து கொண்டு நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் இப்பொழுது மீண்டும் பூமிக்கு வரப்போகிறார். இந்த பூமிக்கு வந்து மக்களை நியாயந்தீர்க்கப் போகிறார், கணக்கு கேட்கப் போகிறார். நாம் அவருக்கு கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். என்ன கணக்கு? மத்தேயுல சொல்கிறாரு, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகளை குறித்து கணக்கு ஒப்பிக்க வேண்டுமா? மனுஷர் இந்த பூமியில் பேசுகிற வீணான வார்த்தைகளை குறித்து நாம் கணக்கு ஒப்பிக்க வேண்டும் ஆண்டவருக்கு. அல்லேலூயா. அதனால் நம்ம பேசும்போது பேசுகிறதற்கு தாமதமாக இருக்கணும், கோபிக்கிறதுக்கும் தாமதம், கேட்கறதுக்கு தீவிரமாக இருக்கணும். ஆகவே பேசும்போது எச்சரிக்கையாக நாம் பேசிக்கணும். அவருடைய வார்த்தைகளை குறித்து நாம் கணக்கு ஒப்புவிக்கலாக இருக்கிறோம். ஆகவே எஜமான் வந்து கணக்கு கேட்க போகிறார், அவருக்கு நம்ம கணக்கு ஒப்புவிக்கணும். ரெண்டாவது, நம்முடைய அந்தரங்க ஜீவியத்தை குறித்து நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஒவ்வொருவனும் தங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை குறித்து கணக்கு ஒப்பிக்கணும். புறமான வாழ்க்கையால் அந்தரங்க ஜீவியம். ஏனென்றால் ஆண்டவர் உள்ளத்தை பார்க்கிற தேவன், இருதயத்தை பார்க்கிற தேவன். ஆகவே நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையா? அந்தரங்க ஜீவியத்தை குறித்து கணக்கு ஒப்பிக்கணும். மூன்றாவது, ஆத்துமாக்களை குறித்து நாம் கணக்கு ஒப்பிக்கிறவர்களாக இருக்கிறோம். நம்மிடத்தில் கொடுத்திருக்கிற ஆத்துமாக்களை குறித்து நாம் கணக்கு ஒப்பிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே கணக்கு கேட்கிற எஜமானுக்கு சரியானபடி நம் கணக்கை ஒப்புவிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. எங்களுக்கு நீங்கள் கணக்கு கேட்க இருக்கிறபடினாலே நாங்கள் எச்சரிக்கையாய் வாழ, பரிசுத்தமாய் வாழ கிருபை செய்யும், பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.